நெல்லிக்காய் என்பது தமிழர் பாரம்பரிய மருத்துவத்தில் முக்கியமான இடம் பெற்றுள்ள ஒரு பழம். இதில் அதிகளவு வைட்டமின் சி உட்பட பல்வேறு சத்துக்கள் உள்ளன. மேலும் அதன் அனைத்து பகுதிகளும் இலை, வேர், கனி மருத்துவ பயன்கள் கொண்டவை. முக்கிய மருத்துவ நன்மைகள்: நோய் எதிர்ப்பு சக்தி. நெல்லிக்காயில் அதிக அளவு வைட்டமின் சி உள்ளது. இது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. ஆஸ்துமா மற்றும் சுவாசக் கோளாறுகள் குறையும். முடி வளர்ச்சி மற்றும் தலைமுடி பாதுகாப்பு. நெல்லிக்காயை எண்ணெயில் காய்ச்சி தலையில் தேய்த்தால் முடி உதிர்தல் குறையும், முடி வளர்ச்சி அதிகரிக்கும். இளநரை மற்றும் பொடுகு கட்டுப்படும். சர்க்கரை நோய், மதுமேகம். தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுவதால் இன்சுலின் உற்பத்தி அதிகரித்து இரத்தத்தில் சர்க்கரை அளவு கட்டுப்படும். மலச்சிக்கல், வாந்தி, தலை சுற்றல். நெல்லிக்காய் மற்றும் அதன் வேர்கள் வாந்தி, அரிசி, மலச்சிக்கல், தலை சுற்றல் போன்றவற்றை குணமாக்கும். உடல் எடை மற்றும் இருதய ஆரோக்கியம். நெல்லிக்காய் உடல் எடையை கட்டுப்படுத்தவும் இரத்த குழாய்களில் தேங்கும் கொழுப்பை கரைத்து இருதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். புற்றுநோய் எதிர்ப்பு. புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்க நெல்லிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உதவுகின்றன. கண் பார்வை. நெல்லிக்காய் நீர் கண்களுக்கு குளிர்ச்சி தரும், பார்வை கூர்மையாக்கும். வாய் சுகாதாரம். நெல்லி இலைகளை நீரில் கொதிக்க வைத்து வாயில் கொப்பளித்தால் வாயில் உள்ள கிருமிகள் நீங்கும், வாய்ப்புண்கள் ஆறும். உடல் நச்சு நீக்கம். நெல்லிக்காய் ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகும். உடலில் உள்ள நச்சுகளை வெளியேற்றும். மூட்டு வலி, முழங்கால் வலி. நெல்லிக்காய் மூட்டு வலி, முழங்கால் வலி போன்றவற்றையும் குறைக்கும். மலச்சிக்கல் மற்றும் குடல் ஆரோக்கியம். நெல்லிக்காய் நார்ச்சத்து அதிகம் கொண்டதால் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. பயன்படுத்தும் முறைகள்: கனி, இலை, வேர் ஆகியவை அனைத்தும் மருத்துவ பயன்கள் கொண்டவை. சாறு, பொடி, எண்ணெய், கஷாயம், வற்றல், ஊறுகாய் போன்ற பல்வேறு வடிவங்களில் பயன்படுத்தலாம். கவனிக்க வேண்டியவை: சிறுநீரக கல் மற்றும் குறைந்த இரத்த சர்க்கரை உள்ளவர்கள் நெல்லிக்காயை தவிர்க்க வேண்டும். மருத்துவ ஆலோசனை பெறுவது அவசியம். முடிவில், நெல்லிக்காய் ஒரு இயற்கை மருந்தாக பல்வேறு நோய்களுக்கு தீர்வாகவும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் பயன்படுகிறது. தினசரி உணவில் சேர்த்தால் நீண்டகால நன்மைகள் பெறலாம்.